Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அவரைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு பணிகளுக்கு இடையேயும் சட்டமன்ற பணிகள், தொகுதியினுடைய பணிகள், மக்கள் சீரமைப்பு பணிகள் என்ற பல்வேறு பணிகளுக்கு இடையேயும் இங்கே வருகை தந்து நம்மையெல்லாம் மகிழ்வித்த நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகையா அவர்களை வாழ்த்துரை வழங்க விழைகிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள நிருபர்கள் அறிமுக விழா, சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா, பத்திரிகை பத்திரிகையாளர்கள் பயிலரங்கம் உள்ளிட்ட உள்ளாட்சி அரசினுடைய இனிய விழா முப்பெரும் விழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தெய்வ திரு சி நாராயணசாமி அவர்களது அவரது Ullatchi Arasu ஜெயபிரகாசனுடைய தந்தையார் அவருடைய ஆசையுடன் மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்டு தலைமையேற்று வாழ்த்துரை வழங்கவிருக்கின்ற நம்முடைய மேனாள் மற்றும் அமர்வு நீதிபதி, மேனாள் தலைவர், மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் மற்றும் ஈரோடு என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் ஏ பி பாலச்சந்திரன் அவர்களே, மாவட்ட அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் ஆர் கே குமார் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அணி அன்பிற்கினிய சகோதரர் வட சென்னை தீனதயாளன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியினை மிகச்சிறப்பான முறையிலே முன்னெடுத்து ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உள்ளாட்சி அரசினுடைய நிறுவனர் அன்பிற்கினிய தம்பி ஜெயபிரகாஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கோவை மாநகராட்சியினுடைய சுகாதார குழு தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் மாரிச்செல்வன் அவர்களே, பணிகள் கோவை மாநகராட்சியினுடைய பணிகள் குழு தலைவர் அன்பிற்கினிய சகோதரி சாந்தி முருகன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அன்பிற்கினிய நண்பர் மூமாச முருகன் அவர்களே, தலைவர் சிறுபான்மை நலப்பிரிவு கோவை வடக்கு மாவட்டம் ஆரோக்கிய ஜான் அவர்களே மற்றும் அன்பிற்கினிய சகோதரர் சரவணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில விருதுகள் பெற்றிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரிகள் மாமன்ற உறுப்பினர்கள் பேபி சுதா அவர்களே, அன்பிற்கினிய சகோதரி சுமா விஜயகுமார் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்திருக்கக்கூடிய சகோதரி ஜே ராஜேஸ்வரி அவர்களே மற்றும் இர்பான், சரவணன், ஐசக் குமார், அன்பரசன் உள்ளிட்ட செய்தியாளர்களே, கோவை முருகு என்கிற முருகானந்தம் அவர்களே, சரவணன் அவர்களே, R K doctor R K Kumar அவர்களே, திரு சிவகுரு, திரு அசோக் குமார், திரு தமிழ் வெங்கடேசன், வழக்கறிஞர் சீனிவாசன், சத்யநாராயணன், தாரா முரளி, சரவணன், பைக் பாண்டியன் உள்ளிட்ட நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முன்னணி செயல் வீரர்கள் அன்பிற்கினிய சகோதரர் முத்துமுருகன் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் சுரேஷ் நாராயணன் அவர்களே மற்றும் வருகின்றிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். உள்ளாட்சி அரசின் சார்பிலே முப்பெரும் விழா என்கின்ற இனிய விழாவினை ஏற்பாடு செய்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நிருபர்கள் அறிமுக விழா, சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கக்கூடிய விழா என்று மிகச்சிறப்பான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய தம்பி உள்ளாட்சி அரசனுடைய நிறுவனர் தம்பி ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்கினிய தம்பி ஜெயபிரகாஷ் அவர்கள் நீண்ட நீண்ட நெடுங்காலமாக அவர் ஊடகப் பிரிவிலே தன்னை இணைத்து கொண்டு Ullatchi Arasu என்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு யூடியூப் ஊடகத்தை நிறுவி அதன் மூலமாக நம்முடைய கோவை மாநகரம் மட்டுமல்ல, கோவை மாவட்டம் முழுக்க, அதே போலவே தமிழகம் முழுக்க என்னென்ன முக்கியமான செய்திகள் இருக்கிறதோ அந்த செய்திகளை எல்லாம் தொகுத்து மிகச்சிறந்த முறையில் மக்களுக்கு அந்த செய்திகளை பரப்புகின்ற வகையில் அந்த செய்தி நிறுவனம், உள்ளாட்சி செய்தி நிறுவனம் மிகச்சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது. அன்றாடம் காலை முதல் இரவு வரை இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த நேரத்தில் அழைத்தாலும் மக்களுக்காக அந்த பணிகளை ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய உள்ளாட்சி முரசனுடைய உள்ளாட்சி அரசனுடைய நிறுவனர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலவே இன்றைக்கு விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய அன்பிற்கினிய மாநகராட்சியினுடைய நிலைக்குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அன்பிற்கினிய சகோதரி சாந்தி முருகன், அதே போலவே அன்பிற்கினிய சகோதரர் மாரிச்செல்வன் உள்ளிட்ட சும்மா விஜயகுமார் உள்ளிட்ட பேபி சுதா உள்ளிட்ட அனைத்து மாநகர் மன்ற உறுப்பினர்களுக்கும், அதை போலவே பல்வேறு துறைகளிலே சிறந்து வழங்கக்கூடிய முன்னணியினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு, உள்ளாட்சி அரசு இன்னும் மிகச்சிறப்பான முறையில் பல்வேறு செய்திகளை மக்களுக்கு வழங்கி நீங்கள் இன்னும் இந்த செய்தி நிறுவனம் தமிழ்நாடு முழுவதும் மிகச்சிறந்த ஒரு செய்தி நிறுவனமாக இந்த உள்ளாட்சி அரசு பல்வேறு வளர்ச்சிகளை பெறுவதற்கு மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கியமைக்கு நன்றி. அவற்றைத் தொடர்ந்து நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு உள்ளாட்சி அரசு நாளிதழினுடைய செய்தி ஆசிரியரின் மழலை செல்வங்கள் தங்களினுடைய ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு அவர்களிடத்தே நல்லாசி பெறும் நோக்கில் தற்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றனர். நம்முடைய சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகையா அவர்கள் ஓரிரு நபர்களுக்கு தங்களுடைய திருக்கரங்களால் நினைவு பரிசினை வழங்கிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் பெஸ்ட் டிசைனர் அவார்டு திருமதி மோகனப்பிரியா முருகேஷ் அவர்கள் அவர்களுக்கு பெஸ்ட் டிசைனர் அவார்டு இதனை வழங்கி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.